அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கலாம். அதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோல பார்க்குற சாரி எல்லாமே பியூர் காட்டன் சாரி தான். இது 100% காட்டன்னா கண்டிப்பா 100% காட்டன் தான். இதுல எந்த மிக்ஸுமே கிடையாது. உங்களுக்கு இதுல ஜரி பார்டர் கொடுத்துருப்பாங்க. இதோட கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டா ஆனால் ரொம்ப அழகா இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான கலர்ல கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 575 ரூபாய் தான். உங்களுக்கு 575 ரூபாய்க்கு வித்தவுட் பிளவுஸ்ல தான் சாரி வரும். உங்களுக்கு பிளவுஸ் வேணும் அப்படின்னா நீங்க இதுக்கு மேட்ச் ஆட்டு Kalamkari blouse 100 rupees pay பண்ணி எக்ஸ்ட்ராவா பே பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். இந்த சாரீலாம் மெயின்டைன் பண்றது ரொம்பவே ஈஸி தான். அதே மாதிரி வேர் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். ஏன்னா இந்த வெயில் காலத்துக்கு இது ரொம்ப ஆப்டான ஒரு சாரீ. உங்களுக்கு இந்த சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்க நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் போட்டதுல இருந்து 3ல இருந்து 4 நாளில் உங்களுக்கு இந்த சாரீ கைக்கு வந்துடும். சாரீ கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பனிங் வீடியோ, அதாவது பார்சல் ஓப்பன் பண்ணும்போது ஒரு வீடியோ எடுத்துட்டு சாரியை செக் பண்ணி எடுத்துக்காங்க. ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் கண்டிப்பாக நம்ம ரீப்ளேஸ் பண்ணி தருவோம். அப்படி இல்லைன்னா ரீபேமெண்ட் கொடுத்துருவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சுங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். நான் அடுத்தடுத்து என்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த சாரியை வந்து நீங்க நார்மல் வாஷ் பண்ணுங்க. மேக்சிமம் வந்து மிஷின் வாஷ் போடாதீங்க. ஏன்னா ஹேண்ட் வாஷ் தான் பண்ணணும். ஹேண்ட் வாஷ் பண்ணினீங்கனாலே உங்களுக்கு வந்து சாரி ரொம்ப நாளைக்கு அப்படியே புதுசாக வரும். இதே மிஷின்ல போட்டீங்கன்னா சீக்கிரமாட்டு சாரியோட இலை வந்து இத்து போயிடும். அப்போ உங்களுக்கு சாரி சீக்கிரம் ஃபேட் ஆக ஆரம்பிச்சிரும். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.